கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே தேவன் நம்மோடு பேசும்படியாக இருந்த வண்ணமாக நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிற்காக உமக்கு நன்றி. எங்களோடு பேசி உம்முடைய வசனத்தின் வல்லமை விளங்க பண்ணும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாளிலே தியானத்திற்கென்று சொல்லி எடுக்கப்பட்டதான வேதவசனம் நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 20வது வசனம். நீதிமொழிகள் 11:20. மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள் என்று அந்த வேத வசனம் சொல்லுகிறது. மாறுபாடுள்ள இருதயமுடையவர்கள். இந்த வேத பகுதியை ரெண்டாக நாம் பிரிக்கலாம். முதலாவது ஒன்று, மாறுபாடுள்ள இருதயமுடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இரண்டாவது, உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். முதலாவது மாறுபாடுள்ள இருதயம் என்றால் என்ன என்று சொல்லி நாம் தியானிப்போம் என்று சொன்னால், தேவனுக்கு முன்பதாக ஒரு இருதயம், மனிதனுக்கு முன்பதாக ஒரு இருதயம். தேவனுக்கு முன்பதாக ஒரு வாழ்க்கை, மனிதனுக்கு முன்பதாக ஒரு வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உலக வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாமல் வாழ்கிறதான ஒரு வாழ்க்கை தான் மாறுபாடுள்ள ஒரு இருதயம். மாறுபாடுள்ள ஒரு இருதயம். சில நபர்கள் இப்படியாய் சொல்லுவார்கள். எப்படி என்று சொன்னால், ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது வேறு, உலக வாழ்க்கை அதாவது தொழில் வேலை என்பது வேறு. வேதம், ஜெபம், ஆராதனை, ஊழியம் இவை எல்லாவற்றையும் செய்துவிட்டால் ஆவிக்குரிய வாழ்க்கை முடிந்து விட்டது. அதற்கு பின்பு அதை கொண்டு வந்து தொழிலிலோ வேலையிலோ அல்லது பணியிடத்திலோ உலகத்திலோ அதை புகுத்த முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கை வேறு, உலக வாழ்க்கை வேறு என்று சொல்லி பிரித்து அநேகர் சொல்லுவார்கள். ஆவிக்குரிய ஜீவியம் வேறு, தொழில் வேறு என்று சொல்லி அநேகர் பிரித்து பேசுவார்கள், பிரித்து சொல்லுவார்கள். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது, மாறுபாடுள்ள இருதயம் உடையவர்கள். தேவனுக்கு முன்பதாக ஒரு இருதயம், மனிதனுக்கு முன்பதாக ஒரு இருதயம். தேவனுக்கு முன்பதாக ஒரு வாழ்க்கை, மனிதனுக்கு முன்பதாக ஒரு வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு ஜீவியம், அதற்கு பின்பு உலக வாழ்க்கையிலே ஒரு ஜீவியம். இப்படி மாறுபட்டு காணப்படுகிறதான வாழ்க்கையை தான் மாறுபட்டுள்ள இருதயம் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? இப்படி மாறுபட்ட இருதயம் உடையவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்களாம், அருவருப்பானவர்களாம். ஒருவேளை அருவருப்பு என்பது சொல்வதை நாம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அருவருப்பான ஒரு காரியத்தை மீண்டுமாய் பார்க்க முயற்சிக்க மாட்டோம், அதை குறித்து சிந்திக்க மாட்டோம், யோசிக்க மாட்டோம். ஒரு தடவை பார்த்து விட்டாலும் கூட ஐயோ இது அருவருப்பாக இருக்கிறதே, இதை பார்த்து விட்டோமே என்று யோசிப்போம். இப்படிப்பட்ட காரியம்தான் அருவருப்பாக உள்ள ஒரு காரியம். இப்படி மாறுபாடு உள்ள ஒரு இருதயம், உலக வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை ரெண்டுக்கும் சம்பந்தமில்லாமல் வாழுகிற ஒரு நபரை வேதம் சொல்லுகிறது கர்த்தருக்கு அருவருப்பானவர்களாம், கர்த்தருக்கு அருவருப்பானவர்களாம். இந்த வேத வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, உத்தம மார்க்கத்தாரோ தேவனுக்கு பிரியமானவர்கள். உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தமம் என்றால் என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நமக்குள் இருக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்தை, வெளிச்சத்தை உலகத்திலே காட்டுவதுதான் உத்தமம். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தினுடைய வல்லமையை, ஆவிக்குரிய ஜீவியத்தின் வெளிப்படை தன்மையை வேலையிலும் தொழிலும் காட்டுவதுதான் உத்தமம். உண்மைக்கும் உத்தமத்திற்கும் வேறுபாடு உண்டு, நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்பது நமக்கும் ஆண்டவருக்கும் இடையிலே உள்ளது. உத்தமம் என்பது நமக்கும் மனிதனுக்கும் இடையிலே உள்ளதான ஒரு காரியம். உண்மை என்பது தேவன் பார்க்கிறதான ஒரு காரியம். உத்தமம் என்பது மனிதன் பார்க்கிறதான ஒரு காரியம் அல்லது உலகம் பார்க்கிறதான ஒரு காரியம். ஆவிக்குரிய மனிதனாகவே உலகத்திலும் நாம் வாழ்வோம் என்று சொன்னால், நம்முடைய தொழிலிலும் நம்முடைய வேலையிலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வாழ்வது போலவே நம்முடைய ஜீவியம் காணப்படும் என்று சொன்னால் அதுதான் உத்தமமான ஒரு வாழ்க்கை. ஆவிக்குரிய மனிதனாகவே எல்லா இடங்களிலும், நம்முடைய குடும்பங்களிலும், நம்முடைய வேலை ஸ்தலத்திலும், நம்முடைய பணி செய்கிற இடங்களிலும், தொழில் செய்கிற இடங்களிலும், நமக்கு கீழாக வேலை பார்க்கிறவங்க, மேலாக வேலை பார்க்கிறவங்க, எல்லாவற்றிற்கும் முன்பதாக, எல்லோருக்கும் முன்பதாக நாம் ஆவிக்குரிய மனிதன், ஆண்டவருடைய பிள்ளை என்பதை வெளிப்படுத்தி வாழுகிறதான ஒரு வாழ்க்கை தான் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை. அதுதான் உத்தமம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே ஒருவேளை அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உத்தமமான ஒரு வாழ்க்கையை பார்க்க முடியவில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நன்றாகத்தான் இருக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், வேதம் வாசிக்கிறார்கள், ஆராதனைக்கு வருகிறார்கள், ஊழியங்களை செய்கிறார்கள். எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அவர்களை நிமித்தமாய் நாம் சந்தோஷப்படுகிறோம், ஊழியர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். ஆனால் அவருடைய உத்தமம் இல்லாத ஒரு குணத்தை உலகத்திலே பார்க்கும் பொழுது ஆண்டவர் வேதனைப்படுகிறார், ஆண்டவர் வேதனைப்படுகிறார். பில்லி கிரகாம் என்ற ஒரு ஊழியக்காரர் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவரை குறித்து இப்படியாக ஒரு சாட்சியை நான் கேள்விப்பட்டேன். அவருடைய மகனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்களாம், உங்க அப்பா கிட்ட உங்களுக்கு மிகவும் விருப்பமான பிடித்தமான காரியம் என்னவென்று சொல்லி. அப்பொழுது மகன் சொன்னாராம், என்னுடைய அப்பா பிரசங்க பீடத்தில் எப்படி இருப்பாரோ அதே போலேதான் என் வீட்டிலும் இருப்பார், இந்த காரியம் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு காரியம் என்று சொன்னாராம். இதைத்தான் உத்தமம் என்று வேதம் சொல்லுகிறது.
இதைத்தான் ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார், இப்படிப்பட்டவர்கள் மேலே பிரியமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. உத்தமம், இதை ஆண்டவர் பிரியப்படுகிறார். எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான வாழ்க்கை, தேவன் முன்பாகவும் மனிதன் முன்பாகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக வாழ்க்கையிலும் ஒரே மாதிரி இருப்பதை தான் உத்தமம். நம்முடைய அனுதின ஜீவியத்திலே தேவனை வெளிப்படுத்துவது, தேவனை மகிமைப்படுத்துவது உத்தமம். இப்படிப்பட்டவர்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேளையிலே நம்மை நாமே நிதானித்து பார்க்கும்படியாய் நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் ஆண்டவருக்கு அருவருக்கத்தக்கவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது ஆண்டவர் பிரியப்படுகிற நபராய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய ஜீவியத்திலே இருமனம் உள்ளவர்களாய், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே மாறுபாடுள்ள ஒரு இருதயம் உள்ளவர்களாய் வாழ்வோம் என்று சொன்னால், ரெண்டு விதமான நடிப்போடு கூட ஆவிக்குரிய வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் வேறு பிரித்து நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் கர்த்தருடைய பார்வையிலே நாம் அருவருக்கப்பட்டவர்கள். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக வாழ்க்கையிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் ஒரே ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நபரை ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார். இந்த வேளையிலே என்னை பார்க்கிற என் ஆண்டவர் என்னை அருவருக்கிறாரா அல்லது பிரியமாய் இருக்கிறாரா என்று சொல்லி நம்மை நாமே நிதானித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். நம்மை ஆண்டவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள் எங்களையும் இந்த வேளையிலே பார்த்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் இரு இருதயம் உள்ளவர்களாக ஆண்டவரே நாங்கள் காணப்படுகிறோமா? ஆண்டவரே மாறுபாடுள்ள ஒரு இருதயம் உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா? அல்லது ஆண்டவரே உத்தம மார்க்கத்தாரா காணப்படுகிறோமா என்பதை உம்முடைய கண்கள் பார்த்து கொண்டிருப்பதற்காக நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை நீர் அருவருக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்று சொன்னால் இந்த நேரத்திலே தயவாய் எங்களை மன்னித்து எங்கள் வாழ்க்கையை நீர் பிரியப்படுகிற ஒரு வாழ்க்கையாய் மாற்றி அமைப்பதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபையினாலே நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நீங்க மாத்திரம் மகிமைப்படுவீராக. வசனத்தை கேட்ட எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.